அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு இப்போ இருந்தே கிளாஸ் டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீ வரக்கூடிய நாட்களில் தமிழ் தகுதி தேர்வு, அதே மாதிரி மேஜர் முதன்மை பாடம் மேஜர், இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி அப்டேட்டாக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்குமே வந்து என்னென்ன டேட்டில் அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப் ப்ராட்காஸ்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்டேட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து இரநூறு இருக்குது அப்படிங்கிற மாதிரி டென்டேட்டிவ் ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. மே மாதம் நோட்டிஃபிகேஷன், ஆகஸ்ட் மாதம் வந்து எக்ஸாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேக்கன்சி வந்து இரநூறு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரி பண்ண வேண்டாம். வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆக வாய்ப்பு இருக்குது. அதன் அடிப்படையில் நமக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நம்ம எவ்வளோ ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ, எவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும். அதை நம்ம யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு வந்து படிக்கணுமா வேண்டாம், எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக நம்ம வந்து இருந்துட்டுருவோம். இன்னும் ஒரு சில டீச்சர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் தகுதி தேர்வு உண்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய டவுட்லேயே இருப்போம். தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய எல்லா எக்ஸாமினேஷனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. அதனால் தமிழ் தகுதி தேர்வு வந்து நமக்கு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதை நம்ம வந்து நல்லா ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணணும். ஓகேவா? ஏன்னா ஈஸியாக தான் இருக்குது, எனக்கு வந்து எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி அசால்ட்டில் இருந்தோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ பிஓ எக்ஸாம் நடந்து முடிஞ்ச பிஓ எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து தமிழ்லேயே வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க. மெயின் எக்ஸாமில் என்னென்ன எஃபர்ட் போட்டு மார்க் எடுத்தாலுமே கூட தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் வந்து நம்ம வந்து ஃபெயில் அப்படின்னா ஃபெயில் தான், மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ண மாட்டாங்க. ஓகேவா? அதனால தமிழ் தகுதி தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அகாடமியில் வந்து டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து நம்ம வந்து டெஸ்ட் வைக்க போகிறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். School books six to twelfth வரைக்கும் ஸ்கூல் புக்ஸு, அது போக வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் வந்து டிகிரி லெவலும் டெஸ்ட் இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும் தமிழ் தகுதி தேர்வுக்கு. அதே மாதிரி மேஜர் டெஸ்ட் வந்து நம்ம வந்து எப்படி கான்டெக்ட் பண்ண போகிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics, C S department, அதே மாதிரி ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் ஒன், இந்த மாதிரி எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டேட்டில் வந்து நம்ம வந்து தனித்தனியாக செப்பரேட்டாக வந்து அப்டேட் பண்ண போகிறோம். இப்படி அப்டேட் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய மேஜரில் அதிகமான நாலேஜ் வந்து நமக்கு வந்து செட் ஆகும். அதை வந்து நம்ம வந்து நல்லா ஸ்ட்ரிக்டாக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவுமே தெரியாமல் இருக்கிறதுக்கு டே டே டு டே லைஃப்பில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து நம்ம எக்ஸாமுக்கு ப்ரிப்ரேஷன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம நல்லா ஸ்ட்ராங்காக ஃபேஸ் பண்ணுற மாதிரி வந்து ஸ்ட்ராங்காக படிக்கிற மாதிரி இருக்கும். அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து நிறையா டீச்சர்ஸ் வந்து கேட்குங்க, சார் ஸ்கூல் புக் வந்து படிக்கணுமா, எனக்கு வேண்டாம், எனக்கு வந்து டிகிரி லெவல் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்டுட்ருக்கீங்க. ஒரே ஒரு விஷயந்தான், ஸ்கூல் புக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிப்படை தகவல், அடிப்படை ஐடியா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக முக்கியமானது. ஸ்கூல் புக் நாலேஜ் இல்லாமல் நம்ம வந்து யூஜி பிஜியை மட்டும் படித்து ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம போக போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலுக்கு டீச்சராக தான் போக போகிறோம். அப்படி இருக்கும்போது வந்து சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் நம்மளுடைய மேஜர் என்னவோ அதில் வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மேஜர் அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் தமிழ் புக்ஸு, ஹிஸ்ட்ரி அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் history books, history lessons, six to tenth வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி லெசன் படிக்கிற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹிஸ்ட்ரி சப்ஜெக்ட் தனியாக உண்டு, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சுவாலஜி, பாட்னி, ஜாக்ரபி இந்த மாதிரி எக்ஸாமினேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் ஸ்கூல் புக் லெசனை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே இது இப்போ Commerce எக்கனாமிக்ஸ் இருக்குது. இப்போ எக்கனாமிக்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி Commerce வணிகவியல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவை மட்டும் நம்ம வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும் போதும். மற்ற சப்ஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிஎஸ் டிபார்ட்மெண்ட்டு கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லெசன், ரெண்டு லெசன், மூணு லெசன் அந்த மாதிரி இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நல்லா படிச்சுக்கோங்க. அதர்வைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ் டிபார்ட்மெண்ட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ எவ்வளோ நிறையா சப்ஜெக்ட் இருக்குது, நிறைய சப்ஜெக்ட் இருந்தாலும் கூட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு என்ன எக்ஸாம் வேணுமோ என்ன சப்ஜெக்ட்டோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிச்சுக்கலாம். அதே சேம் டைம் வந்து எதுவுமே படிக்காமல் இருக்கிறதுக்கு டே டு டே லைஃப்பில் ஏதாவது ஒன்று நம்ம வந்து அப்டேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெட்டர் ஃபீல் இருக்கும். அதை வந்து நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் நான் சொல்லிட்டேன், சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய அகாடமியில இருந்து ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து நம்ம வந்து கான்டெக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ வர வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ் டு டென்த் வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லா லெசனுமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸு மூணு மூணு லெசனாக வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட்டு கான்டெக்ட் பண்ணுவோம், அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதாவது ஸ்கூல் புக் வந்து உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன் தான் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அகாடமி வந்து ஃபாலோ பண்ணுவோம், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும், அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இப்போ ஸ்கூல் புக் முடிஞ்ச உடனே வந்து பார்த்தீங்கன்னா யூஜி பிஜி ரெஃபரன்ஸ் புக்ஸ் வந்து எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தனி வீடியோ தொகுப்பு, அதே மாதிரி பிடிஎஃப் ஃபார்மேட் மெட்டீரியல் எல்லாமே இஷ்யூ பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். எதுவுமே பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று நம்ம என்ன எக்ஸாம் என்ன கனவோடு இருக்கோமோ அதுக்கு நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக அந்த கனவு வந்து நனவாகும். கனவு மட்டும் இருந்துட்டு நம்ம வந்து எதுவுமே படிக்கலை, ப்ரிப்பரேஷன் பண்ணலை, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தீங்க அப்படின்னா பார்த்துக்கலாம் வார்த்தை வந்து எப்படி வேணாலும் மாற்றும். பாசிட்டிவாகவும் இருக்கும், நெகட்டிவாகவும் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்க ஆரம்பிச்சிருங்க. இல்லை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி படிக்காமல் இருந்தீங்க, டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு மைனஸாக தான் இருக்கும். அதனால வந்து படிக்கிறத தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நமக்கு வந்து அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா?
அதே மாதிரி இப்போ மேஜருக்கு வந்து டெய்லி அப்டேட் வந்து எப்படி கொடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ தமிழ் மேஜர் இருக்குது அப்படின்னா தமிழ் மேஜருக்கு வீக்லி ஃபஸ்ட்டு டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மண்டே, மண்டேயில் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். அதை வந்து அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து டெய்லியுமே நடக்கும். சார் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் இது ஃபீல் பண்ண வேண்டாம். டெய்லியுமே டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின் அப்படின்னா எக்ஸாம் வர வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் நடந்துட்டு இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி இல்லைனா டுவெண்ட்டி ஃபைவ், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ், மினிமம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் இருக்கும். இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழுக்கு மட்டும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி கொஸ்டின் வந்து டெஸ்ட் கிடையாது. எல்லா மேஜருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வந்து இருக்கும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூலில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், இல்லைனா வேறு ஏதாவது கவர்மெண்ட் செக்டரில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, ப்ரைவேட் கம்பெனியில் வந்து ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படி இருக்கும்போது வந்து உங்களுக்கு எந்த டைம் கிடைக்கோ அந்த டைமை நம்ம அகாடமியை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாமே ஆன்லைன் மோடு தான். மெட்டீரியல் அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் காப்பியாக பிடிஎஃப் ஃபார்மேட்டில் அனுப்புவோம். நீங்கள் அதை வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்புவோம், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம், செராக்ஸ் போட்டுக்கலாம். இது வேணாம் அப்படின்னா அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். ஆனால் சாஃப்ட் காப்பியாக பிடிஎஃப் ஃபார்மேட்டாக இருக்கும், அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். Test Batch அப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெலிகிராமில் குயிஸ் ஆப்ஷனில் வந்து டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் உங்களோட ஃப்ரீ டைமில் எப்போனாலும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் எப்போனாலும் நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போ கால்பர் வந்து வரவே இல்லை, இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா ஷுவராக இப்போ இருந்தால் படிக்க ஆரம்பிக்கணும். அப்போனா தான் வந்து நம்மளால் வந்து வின் பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். ஏன்னா கால்பர் ஆயிடுச்சு, மே மாதம் வந்து கால்பர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மே ஜூன் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓடும். ஜூன் ஜூலை ஆகஸ்ட் அந்த டூ மந்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் இருக்கிற யூனிட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாது, ரிவிஷன் பண்ண முடியாது, படித்ததை திரும்ப திரும்ப பார்க்க முடியாது. அதனால இப்போ இருந்தே படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் வந்து வின் பண்ண முடியும், சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண முடியும். அதனால் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. இப்போ இருந்து படித்தா மட்டும்தான் வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். நம்ம கால்பர் ஆனதுக்கப்புறமா வந்து படிக்க போகிறோம் அப்படின்னா படிக்கலாம், ஆனால் பட்டு படித்ததை ரிப்பீட் பண்ணாமல் ரிவிஷன் பண்ணாமல் முடியும். அதே மாதிரி டெஸ்ட்டு போட்டு பார்க்க முடியாது. இந்த மாதிரி நிறையா ஸ்ட்ரகிள் இருக்குது, அதை வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ இருந்தே படிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கோங்களேன், ஒரு சப்ஜெக்ட்டுக்கு பத்து யூனிட் வந்து இருக்குது, பத்து யூனிட் இருக்குது. இப்போ காமர்ஸ் எக்கனாமிக்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தொம்பது யூனிட் இருபத்தொரு யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து படிக்கணும் அப்படின்னா இப்போ இருந்தே படித்தா மட்டும்தான் போக முடியும். அதனால இப்போ இருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்முடைய அகாடமி மூலமாக ஆல்ரெடி வந்து Tamil, English, maths, Tamil medium, English medium, physics, chemistry, botany, zoology, history, geography, commerce, economics இந்த மாதிரி மேஜர் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மீடியம், English மீடியம் வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எந்த மீடியமோ அதை சூஸ் பண்ணி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். தமிழ் மீடியம் அப்படின்னா தமிழ் மீடியத்துக்கான மெட்டீரியல் எல்லாமே இஷ்யூ பண்ணுவோம். அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். English மீடியம்னா English மீடியம் அப்படின்னும் அதை ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ரெண்டுக்குமே வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி எல்லாத்துக்குமே வந்து ரெக்கார்டிங் கிளாஸஸ் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா அப்படி இருக்காது. முக்கியமான யூனிட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் இருக்கும். அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், படிக்கிற மாதிரி இருக்கும். மற்ற யூனிட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் மெட்டீரியல் கொடுத்துருவோம். அதை நீங்கள் வந்து ஓன் ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி ஆடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனியாக ப்ராட்காஸ்ட் வந்து ஆட் ஆகும். அதில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஹிஸ்ட்ரி மேஜர் இருக்குது, ஜியாகிரபி இருக்குது, Commerce, எக்கனாமிக்ஸ் இருக்குது அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான யூனிட்டுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ ரெக்கார்டிங் கிளாஸஸ் வந்து அப்படின்னாவும் அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி படித்தா மட்டும் போதும், பண்ணி படிச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி இப்போ ஜியாகிரபி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஜியாகிரபியில் இப்போ வந்து பேரிடர் மேலாண்மை அப்படின்னு ஒரு டாபிக் உண்டு. அந்த டாப்பிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட் கவர்மெண்ட்டில் வந்து என்ன பேரிடர் மேலாண்மை இருக்குது, அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் வந்து என்ன பேரிடர் மேலாண்மை இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அதுக்கான ஆடியோ வந்து அப்படின்னும் அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஹவுஸ் வீட்டில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருப்பீங்க, வீடியோ பார்க்க முடியலனாலும் கூட நம்முடைய ஆடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்ஃபோன் போட்டு லிசன் பண்ணிக்கலாம். ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இப்போதைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் ஃபிஃப்டீன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் எல்லாமே நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். டிகிரி லெவலில் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். அதுக்கு இடையில வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய டேஸில் வந்து ஸ்கூல் புக் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். அதை வந்து ஃபாலோ பண்ணி படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமாண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான இன்ஃபர்மேஷன் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும், ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு அட்மிஷன் மட்டும் போய்கிட்டு இருக்கு, ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இன்ஃபர்மேஷன் டேட்டா பேஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி இணைந்திருக்கக்கூடிய teachers and college staffs, school staffs எல்லாத்துக்குமே அது வந்து சூட்டபுள் ஆகும். இனிமேல் இரு யாராவது புதுசாக ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கும் இந்த மெத்தட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். இதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அதே மாதிரி நம்முடைய சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா டீச்சர்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான audio classes, video classes and further update எல்லாமே வந்து உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் வந்து டெலிகிராம் அண்ட் வாட்ஸ்அப், யூடியூப் இந்த சோசியல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் ஆகும். அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஈஸியாக வந்து அந்த டச்சில் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து லீவ் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ தொகுப்பை வந்து பார்த்தீங்கன்னா பிஎட் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட், அதே மாதிரி பிஎட் முடிச்சுட்டு இப்போ எம்ஏ, எம்எஸ்சி, எம்காம் படிச்சுட்டு இருக்கக்கூடிய டீச்சர்ஸு, காலேஜ் ஸ்டூடெண்ட் அவங்க வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்மளுடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.